உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி நடத்தும் மதுரையில் ஆடு மாடுகள் மாநாடுன்னு இன்றைக்கி அவர் சீமானண்ணன் நடத்துகிறாரு. மேய்ச்சல் நிலம் வந்து எங்கள் உரிமை அப்படின்ட்டு மக்களை எப்படி முட்டாள்தனமாக்குறாங்கன்னு பாருங்கள். நாம் தமிழர் கட்சியோட மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்க தீரன் திருமுருகன் அவர் தான் இந்த வழக்கை போடுறாரு. பொதுவாக காடுகளில் வந்து பொதுமக்கள் போய் ஆடு மாடுகள் மேய்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு வழக்கு போட்டு வாங்கினது யாருன்னா தீரன் திருமுருகன். இப்போ இவர் போராட்டம் பண்ண வர்றாருல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஆடு மாடுகள் மேய்க்கணும்னு சொல்லிட்டு யாருக்கு இப்போ போகிறீங்க? இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி போராட்டம் பண்ணுறது வந்து உங்கள் கட்சியோட மாநில பொறுப்பாளர் இருக்காரு தீரன் திருமுருகன் எதிர்த்தா நீங்கள் நீங்கள் மாநாடு போட்டுறீங்க இன்றைக்கி சாயங்காலம் மதுரையில். வழக்கு போட்டது உங்கள் கட்சியால், அதை எதிர்த்து போராட்டத்தை நீங்கள் இதில் ஏன் மக்களை வந்து முட்டாள்தனமாக்குறீங்க? இப்போ அவர் ஒரு லாபி ஒன்று வச்சுருக்காரு, மாநில ஒருங்கிணைப்பாளர்கள். இன்றைக்கி வந்து ஒரு மாவட்டத்துக்கு பத்து மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்காங்க. அது என்ன காரணம்னா, இதுக்கு முன்னாடி போனாங்கல்ல அண்ணன் வெற்றிக்குமரன், ஜெகதீசன் பாண்டியன், திருச்சி பிரபு அண்ணன், புகழ்மாற அண்ணன், மகேந்திர அண்ணன், தனசேகர் அண்ணன், எண்ணற்ற பேர் போனாங்களே. இவங்க எல்லாமே ஆளுமைகள், எல்லாருமே மாநில பொறுப்பாளர்கள். அப்போ நாம் தமிழ் கட்சியோட மாநில பொறுப்பாளர் வெளியே போகிறாங்கன்னா அது பெரிய அச்சுறுத்தலாக இருந்தது அவருக்கு. இப்போ என்ன பண்ணிட்டாரு, அந்த பொறுப்பு தானே அவ்வளோ வேல்யூவாக இருக்கு, போடு, தொகுதிக்கு ரெண்டு பேர் போடு, மாவட்டத்துக்கு பத்து பேர் போடு, பாஞ்சு பேர் போடுன்னு எல்லாரும் மாநில பொறுப்பாளர் போட்டார். ஒருவேளை அதனால தான் இந்த மாநில பொறுப்பாளர் தீரன் திருமுருகன் போட்ட வழக்கு அவருக்கு தெரியல போல. ஒன்று ரெண்டு மாநில ஒருங்கிணைப்பாளர் இருந்தால் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். இவர் தான் மாவட்டத்துக்கு பத்து பேர் போட்டிருக்காரு, அப்புறம் எப்படி அவருக்கு தெரியாமல் இருக்கும்? தெரிய வாய்ப்பு இருக்குது. அதனால நாம் தமிழர் கட்சி அவர் அண்ணனுக்கு சொல்லிக்கிறேன், இந்த வழக்கு போட்டது உங்கள் கட்சியோட பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர். அதை நீங்கள் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மக்களுக்காக போராடுங்க. இதுக்கப்புறமாவது போலியாக ஒரு அரசியல் பண்ணாமல் மக்களுக்காக போராடுங்க. நன்றி, வணக்கம்.